உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. இதில் வந்து என்ன சொல்கிறதுனா, ஒவ்வொருத்தருக்கு ஒரு சில விஷயங்களுக்கு விடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இதில் ஒரு விடை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எத்தனையோ விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் யாரையாவது திட்டும் போதோ இல்லை பிடிக்கும் போதோ கடுமையான வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத விட கெட்ட வார்த்தைகளை புழங்கி பேசியிருப்போங்கிறத தாண்டி என்ன சொல்ற, நீ அதை பண்ணிட்ட, நீ இந்த மாதிரி எனக்கு ஒரு கெடுதல் பண்ணிட்டீல்ல, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் பாரு, உன் பேரில் போய் நான் சாமிக்கு வந்து காசு வெட்டி போடுறேன் பாரு, நான் போய் மிளகாய் அரைச்சி போடுறேன் பாரு, உன் குடும்பமே வேணாம் இதை வீணாக போகட்டும், நான் பாரு வேல் குத்திக்கிறேன் பாரு, இதுக்கு வேண்டிய நான் பூவாடு எடுக்கிறேன் பாரு. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிறையா பேர் தங்களை தாண்டி எதையாவது சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஆத்திரமும் கோபமும் அந்த நேரத்தில் அப்படியே ரொம்ப ரொம்ப சரியாக இருந்திருக்கும். அதாவது அவங்க வந்து அந்த அளவுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த உணர்வை தரக்கூடிய அளவுக்கு ரொம்ப சரியாக இருக்கும். சரியான இடத்துல இருக்கும்போது வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கும் சரி அப்படிதான் தோணும், இப்படி இருக்கலாமோ அப்படி இருக்கலாமோ அப்படின்னு ஆளுக்கு ஒரு கோணத்தில் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இவங்களுக்கு அந்த கோபம்ங்கிறது வந்து தனியாமையே இப்படி சொல்லிட்டா பாரு, இந்த மாதிரி பேசிட்டா பாரு அப்படின்னு சொல்லி போட்டு நிறையா விஷயங்களை வந்து நம்மளுக்கு நாமளே வந்து யோசிச்சுக்கிறோம். சரிங்களா? அப்புறம் சாமிகிட்ட கும்பிடும் போதும் கூட என்ன சொல்கிறேன்னா, என்னை இப்படி வைத்தறிச்சிட்டா அதுக்கு தகுந்த தண்டனை அவள் கண்டிப்பாக அனுபவிப்பா, அல்லது ஆம்பளையில இருந்தால் அவன் பாரு என்னை தொழிலே நடத்தோடாமல் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட பிரச்சனைகள் பல்வேறாயிரமாக இருக்கலாம். ஆனால் அதோட சொல்யூஷன் கடைசியாக வரும்போது என்னென்னா, எந்த சாமி கும்பிட்டாலும் அந்த சாமியில் எங்கே ரொம்ப கடுமையான ஒரு வேண்டுதல் இருக்குதோ அதை தான் அதை நோக்கி தான் நம்ம மனசு வந்து ஆத்திரத்துலேயும் கோபத்துலேயும் சொல்லுது. சரிங்களா? இதில் நீங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையோட தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் தெய்வத்தையே நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை மட்டும் நீங்கள் நம்புறவங்களா இருந்தால் இன்னும் வெரி பெஸ்ட்டு, அது தப்பே இல்லை. அப்போது இந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலையில சரி இத்தனை வைத்தறிச்சல் நடந்துருச்சு, இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, ஏன் நம்மளுக்கே திருப்பி திருப்பி ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப என்னை வந்து நெருப்பில் போட்டு வாட்டுற மாதிரியான பிரச்சனைகள் என்னை அடிக்கொருக்கா சூழ்ந்துருது அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னால் கொஞ்சம் வாழ்க்கை நடத்துறதுலேயும் கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் சூட்சமம், என்ன சொல்கிறது, ஒரு சிலருக்கு கேட்கறக்கு ஒரு சிலர் பேசுறதுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க சொல்கிற சில அட்வைஸு இதெல்லாம் வந்து நம்ம அந்த நேரத்தில் நம்மளுடைய கெட்ட நேரங்களோ அல்லது நம்ம கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற புத்தியோ அதை வந்து முழுசாக கேட்க விடாமல் நம்மளை முட்டாளாக்கி விட்டுருது. சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வரேன். அப்போ இந்த மாதிரி கடுமையாக நீங்கள் வேண்டிடுறீங்களா, இதனுடைய செயலாக்கத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் துவக்க புள்ளியாக இருந்திருப்பீங்க. நம்மளுக்கு தெரியாது, நாம் செய்கிற குற்றங்கள் எப்பவுமே நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அது மாதிரி நீங்கள் செய்த ஒரு விஷயம், நீங்கள் துவங்கின ஒரு இது ஒன்று, நீங்கள் சைலண்ட்டாக ஏதோ ஒரு செயல் செய்ததுனால அவங்க ரியாக்ட் ஆகி உங்ககிட்ட பேசியிருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு சின்ன வார்த்தை சொன்னது அங்கிருந்து ரிப்ளை வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது வந்து நம்மளுக்கு புத்தி யோசனை கொஞ்சம் மாற்றம் இருக்கும்போது கண்டிப்பாக அது உணராது. மனசும் சரி, நம்ம ஆள் மனசும் சரி, அதை டக்குன்னு அதை எடுத்துக்காது. அதிலிருந்து என்ன சொல்கிறது, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோமே தவிர ஐயோ நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற அந்த மனசாகப்பட்டது ஒத் ஒத்துக்காது. அதுக்கு தான் அந்த ஒரு வரியில் சொல்லியிருக்கிறாங்க, என்ன சொல்ற, நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லி. அப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. கதையில் உண்மை சம்பவத்தை நான் தழுவி தான் நான் சொல்கிறேன். நான் அண்ணனும் தம்பியும் இருக்கிற இடம். பட் வந்து அண்ணா தான் கடையை ஆரம்பித்தார். கடையை ஆரம்பித்து என்ன சொல்கிறது, அவங்களுடைய பசங்களாம் சின்னவங்க. ஆனால் கடையை ஆரம்பித்த உடனே தம்பி பொறுப்பாளியை எடுத்து கடையை நீ நடத்துப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. கூட வந்து கொஞ்ச நாளில் மகனையும், அண்ணாவோட மகனையும் கூட ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஆனால் அந்த கடையை நடத்தும் போது இங்கே தம்பி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவர் ஒரு சின்ன அந்த வியாபாரத்துலன்னு இல்லை, அங்கே வாசப்படி முதல் அந்த அந்த கடையோட முழு அளவுகளையும் தன்னோட கண் எமைக்கு மத்தியில் வச்சுருந்தாரு. அந்த பொருள்களோட தரத்தையும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாரு. ஒரு பிஸ்னஸை ஒரு இவ்வளோ பெருசாக இருந்தக்கூடியது பெரிய அளவில் நல்லா டெவலப் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இதில் பெரும்பங்கு வந்து அண்ணாவோட மகனெல்லாம் வகிக்க கிடையாது. ஆனால் வருவாங்க போவாங்க, நினச்ச நேரம் கடையில் இருப்பாங்க, நினச்ச நேரம் வெளியில் போயிடுவாங்க. அதே சமயம் சரி எல்லாம் சித்தப்பா பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த ஒரு அஜாக்கிரதை. சிலதெல்லாம் என்னென்னா சிறு வயசுலேருந்தே தொழில் வந்து நம்மளுக்கு அப்பா கை நாம்பி கொடுத்துருக்காரு, அதை நம்ம கொஞ்சம் பொறுப்போட கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதில் சின்ன சின்ன நுட்பங்கள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். அப்போ தான் அந்த தொழிலை நல்லா சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல அதை யோசிச்சிருக்கணும். இங்கே அந்த யோசனைக்கான இடம் இல்லை. முழுக்க முழுக்க சித்தப்பா பார்த்துக்குவார் சித்தப்பா பார்த்துக்குவார் அப்படிங்கிற மாதிரியாவே அவங்க ஃபேமிலி போயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மகன் வளர்ந்துடுறான். கல்யாணம்னு ஒன்று வரும்போது பையன் என்ன தொழில் பண்ணுறான் அப்படிங்கும்போது இந்த கடை ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி முதல் அந்த மாதிரி பூரா க சித்தப்பா தான் பார்த்துருக்காரு. எப்படி அண்ணா, அவருடைய அண்ணா எப்படி அதை குடுன்னு கேட்க முடியும்? ஒரு பக்கம் அந் அந்த பாயிண்ட்லேருந்து, ஏன்னா இவ்வளோ தூரம் தம்பி நடத்தியிருக்காருங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. தன்னோட மகனுக்காக அந்த கடையை கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கடைசியில் அது அந்த ஒரு குறிப்பிட்ட பிராண்டை அவங்களுக்கே சார்ந்த மாதிரி ஆயிடுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் மனஸ்தாபங்கள் ஏற்படுது. மனஸ்தாபமானோன்னா அண்ணனும் த அண்ணன் குடும்பமும் தம்பி குடும்பமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நடுவில் என்ன சொல்கிறது, கேப் விழுந்துருச்சு. அந்த கேப் விழுந்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, புது அந்நிய நபர்கள் வந்து உள்ளே வந்து இவங்களுக்கு பாதி பேச அவங்களுக்கு பாதி பேச இப்படி பேசி போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணா வீட்டுக்கு ஒரு சின்ன தகவல் வருது. என்ன தகவல் வருதுன்னா, அந்த கடை வந்து முழுக்க முழுக்க உங்கள் தம்பியே அனுபவிக்கணுங்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போய் உங்களுக்கு செய்வனை பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி என்ன நடந்ததுங்கிறத இன்னொரு வீடியோவில் வரும் உங்களுக்கு.